இது உள்ள பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் பீஸ் வைக்க போறோங்க. வரும் நீங்க குடல் இருந்தா கூட குடலையும் உள்ள போட்டு வைக்கலாம். கீழே தொங்குற ஆறு முள்ளுலையும் பாத்தீங்கன்னா சிக்கன் பீஸ் எடுத்து நம்ம கோத்தாச்சு. ஹேய் சுய்யோ இழுக்குது என்னமோ. சுய்யோ இங்க பாருங்க. ஏய் இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மீனை பாருங்க, வேற லெவலுங்க. ஏய் அடிக்கிறாரு. ஏய் என்ன விளாடுறியா நம்மள்ட்டியே, போட்டு தள்ளிடுவோம். மசாலா கிசாலா உப்பு கிப்பு எதுவுமே கிடையாது, அப்படியே நெருப்புல போட்டு வாட்ட போறான். ஆஹா உள்ள பாருங்க, அப்படியே பூ மாரி இருக்குங்க, அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. வணக்கம் இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா மீன் தாங்க பிடிக்க போறோம். வித்தியாசமான ஒரு தூண்டில தாங்க மீன் பிடிக்க போறோம். அது நம்ம கேரளா போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தாங்க பாருங்க. இந்த தூண்டில வந்து பாக்கெட்லயே வச்சு எடுத்துட்டு போயிடலாம். இது குச்சி கிச்சி எதுவுமே தேவையில்ல. அதை பாருங்க, இப்ப பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஒரு உருண்டை மாதிரி இருக்கும். அவ்வளவுதாங்க. ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்த தூண்டில இதாங்க பாருங்க. கீழே மொத்தம் ஆறு முள்ளு இருக்கு பாருங்க. இந்த ஆறு முள்ளையும் மேல ஒரு கொக்கி, இது அப்படியே பிடிச்சிக்கிறதுக்கு பார்த்தாலும் தெரியும். ஒரு வித்தியாசமான தூண்டிலா இருக்கு. என்னடா இது தூண்டில் மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு உருண்டை மாதிரி இருக்கு, அதுல என்னமோ தொங்க விட்டுருக்கா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து கேரளா ஸ்டைல் தூண்டிலுங்க. அங்கேருந்து நாங்கள் கேரளாவுக்கு போயிருந்தப்ப நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டு நம்ம எடுத்து போடவே இல்லை. இப்போதான் ஞாபகம் வந்தது, எடுத்து பார்த்தா வேற லெவல்ல இருக்கு. இதுல தான் இன்னைக்கு மீனை புட்டிச்சு பயங்கரமா சமைச்சு சாப்பிட போறோங்க. தூண்டில எப்படி செட் பண்ணி மீன் பிடிக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது எப்படி செட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கூடை மாதிரி இருக்கு பாருங்க. இந்த கூடை உள்ள வந்து அந்த மீனுக்கு திங்கிறதுக்கு ஏதாச்சும் வைக்கணும். அதாவது இந்த மாவு உருண்டை இல்லைன்னா அந்த உள்ள தீவனம் கீவனம் ஏதாச்சும் வச்சு விட்டோம்னா அந்த அதை திங்க வரும்போது பார்த்தீங்கன்னா மாட்டோம். கூடையிலையும் நம்ம வந்து இற வச்சிருந்தோம். அது மட்டும் இல்லை, கீழே தொங்குது பாருங்க முள்ளு. இந்த ஆறு முள்ளிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இற வச்சு விட்டுருவோம் எல்லாத்துலயுமே. அப்பதான் வந்து எல்லாத்துலயும் மீன் வந்து மாட்டோம். அது மட்டும் இல்லை, அந்த கூடையை திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாக் இருக்கு பாருங்க. இந்த லாக்கை அப்படி ஓப்பன் பண்ணிட்டு உள்ள நம்ம திறந்துட்டு நம்ம உள்ள வந்து இறைய வச்சுட்டு அப்புறம் இந்த லாக்கை திரும்ப இப்படி அழுத்தி விட்டோம்னா நமக்கு வந்து லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் திறக்க முடியாது, நம்ம தான் திறக்க முடியும். பாருங்க, அதுல சிம்பிளா இருக்குங்க. உள்ள பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் பீஸ் வைக்க போறோங்க. நம்ம சிக்கனோட அந்த கவுச்சி வாசனைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே மீன்லாம் வரும், நிறைய வரும். நீங்க குடல் இருந்தா கூட குடலையும் உள்ள போட்டு வைக்கலாம். ஆனா உருவி இழுத்துட்டு போயிடுங்கிறதுனால தான் நான் வந்து கறியா எடுத்துக்கிட்டேன். பாருங்க, உள்ள வச்சு விட்டாச்சு, மூடியாச்சு. இப்போ இப்போ இந்த இதுலலாம் பாத்தீங்கன்னா நான் வந்து மண்புழு அப்படி இல்லைன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் கறி எடுத்து கோத்து விட்டுருவேன் நான் கீழே இருக்கிற முள்ளுலாம். பாருங்க, ஒரு முள்ளுல வந்து நான் அது மாதிரி எடுத்து கோத்துட்டேன். இப்போ எல்லா முள்ளையும் இதே மாதிரி நம்ம வந்து எடுத்து கோத்துப்போம். தொங்குற ஆறு முள்ளுலையும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸ் எடுத்து நம்ம கோத்தாச்சு. சிக்கன் பீஸ் இல்லைன்னா பரவாயில்லைங்க, மண்புழு இருந்ததுன்னா அதை எடுத்து கோத்து போட்டா கூட மாட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இருக்கு பாருங்க இந்த லாக்கு. இந்த லாக்கை அப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம வந்து நரம்பை சுற்றி உள்ள விட்டறிய வேண்டியதா. ஏன்னா வந்து நம்ம திரும்ப எடுத்துட்டு வரணும்னா உள்ள வந்து கயிறு வேணும் நமக்கு. பார்த்தா தெரியும், ஒரு நீட்டு நரம்பு எடுத்தது மாதிரி நான் கட்டி எடுத்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கினேன். விட்டறிஞ்சதுக்கப்புறம் உருவிச்சுன்னு வச்சுங்களா, அப்புறம் நீங்கள் வாங்கினதே வேஸ்ட்டு தான், எல்லாமே கஷ்டப்பட்டது வேஸ்ட் ஆகிடும். இப்போ நல்லா கட்டியாச்சு. இப்போ நல்லா ஆழத்தில் விட்டேறிய போகிறேன். எங்கள் ஊர் குவாரிக்கு தான் வந்து அங்கே தான் விட்டேறிய போகிறேன் நான்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எரி துள்ளிட்டு போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி மெத்தட் தாங்க. அதில் வந்து தீனியை வச்சு விட்டு அந்த கூடையில வச்சு விட்டு எரிஞ்சு உள்ளே எரிஞ்சு விட்றோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து என்ன செய்வோம், ரெண்டு முள்ளை போட்டு விட்டு நம்ம அதை கடலில் விட்டு எறிவோம், இல்லைன்னா ஆற்றுல விட்டு எறிவோம். அதே மெத்தட் தான் இது. நண்பர்களே இங்கே பாருங்க, நம்ம வெட்டி வெட்டி இருக்குது பாருங்க, பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ டைட் ஆயிடுச்சு பாருங்க. மீன் மாட்டி இருக்குன்னு நினை ஹேய் சுயோ இழுக்குது என்னமோ. சுயோ இங்கே பாருங்க, ஏய் இங்கே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மீனை பாருங்க, வேற லெவலுங்க. இங்க பாருங்க, சரியான மீனுங்க. இவ்வளோ பெரிய மீன் பாருங்க, அப்படியே உயிரோட இருக்குங்க. சரியான பெருசுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கால் கிலோ இருக்குங்க ஒரு சிலேப்பி சைஸை பாருங்க, கை சைஸ் இருக்குங்க. நல்லா பயங்கரமா மாட்டிருக்கு. சரியான மீனுங்க இது பாருங்க, சரியான பெருசு மாட்டி இருக்குது. முள்ளையே முழுங்கிடுச்சுங்க உள்ள. பா இந்த பாருங்க, ஏ உள்ள உள்ளதை தின்னுடுச்சு போல இருக்கு ஆளு. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பாருங்க தண்ணி உள்ள போடுவோம், உயிரோட இருக்கட்டும். இப்போ மீன் மாட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ள போயிட்டு ஒரு புளியில போட்டுருவோம். இப்போ அடுத்தது ஏதாச்சும் மாட்டிருக்கான்னு பார்ப்போம். என்ன நரம்பு வந்துட்டே இருக்கு. ஆ எதுவும் மாட்டல போல இருக்கு. ஏ இருக்குங்க இருக்குங்க. இங்கே பாருங்க, சின்ன சின்ன மீன் ரெண்டு மீன் மாட்டிருக்குங்க. என்னென்ன மீன்? உழுவ ஒண்ணு. இங்கே பாருங்க, உழுவையும் கண்டை குஞ்சு மாட்டிருக்குங்க. உயிரோட பாருங்க, ரெண்டு மீன், உழுவ மீன் ஒண்ணு, ஒரு கண்டை குஞ்சு ஒண்ணு, ரெண்டுமே உயிரோட இருக்குங்க. பார்த்தாலும் தெரியும். பாருங்க நம்மளோட மீனை பாருங்க, உள்ள ஆளு ரவ்வோண்டு மீனா இருந்தாலும் தொண்டை உள்ள வர போயிருக்குங்க. இது பாருங்க, உள்ள முழுங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஆட்டுது ஆளை. பாருங்க ஓடுறாரு பாருங்க, ஆள் உள்ள வச்சிருக்காரு. என்னாச்சு தலைவரே? போங்க போங்க. ஆள் தூண்டில் மாட்டணும்னு மூணு மீன் கிடச்சிருக்குங்க. இங்க இருங்க, சிலேப்பி தலைவர் தான் இருக்கையிலே பயங்கரமான மீன். முதல்ல மாட்டின மீனே பயங்கரமான மீனுங்க. பா ஏய் அடிக்கிறாரு. ஏய் என்ன விளாட்றியா நம்மள்ட்டியே, போட்டு தள்ளிடுவோம். என்னங்க இது, ஒரே ஒரு பெரிய மீன் தான் மாட்டுனுச்சு. ஒரு இருபது கிலோ மீன் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் உட்காந்து வறுத்துதிங்களான்னு பார்த்தேன். ஒன்றும் மாட்டாது போல இருக்கு. மழை வர வரா மாதிரி இருக்கு, இடம் மழை. சரி போட்டிருக்கேன். இந்த தடவை எதுவும் மாட்டலினா பாருங்களேன், அப்புறம் போட்டு எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிட்டு அப்புறம் இருக்கிற ஒரு மீன் எடுத்துகிட்டு போய் சுட்டு தின்னுட்டு வந்துடுவோம். அப்புறம் நான் அடைச்சி ஒரு இடமும் மாட்டலைங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு போட்டு ஒரு ஒரே ஒரு பெரிய மீன் சிலேப்பி மீன் இருக்குது, அடுத்து ரெண்டு கெண்டை குஞ்சு கிடக்கு, அப்புறம் ஏதோ ஒரு உழுவ மீன் கிடக்குங்க. இதான் இருக்குது. சரி என்ன பண்ணுறது பாருங்க, மழை வேற வரா மாதிரி இருக்குங்க. அதனால சொல்லிட்டு வீடியோ முடிக்க போகிறோம். ஏன்னா வந்து மழையில் நனைஞ்சிட்டு கேமராவில் எடுக்க முடியாது. அதனால சொல்லிட்டு நாங்கள் இதை மட்டும் பிடிச்ச மீனை மட்டும் அப்படியே லைட்டாக சுத்தம் பண்ணிட்டு அப்படியே நெருப்பில் நேரம் டேரெக்டாக போட்டு அப்படியே நெருப்புலேயே சுட்டு அப்படியே தின்னுட்டு கிளம்ப போகிறோம். இப்போ பாருங்க, வெறுகு இதை எடுத்து வந்து வச்சிருக்கேன். நாய் அடுப்பு தோண்டலான்னு பார்த்தேன், நாய் இல்லை. அதனால நானே கொஞ்சம் நேரம் தோண்டுறேன். அது சரி வரான்னு சொல்லிட்டு வெறுகை மட்டும் போட்டு அப்படியே கொளுத்தி எரிச்சு விட்ருவாங்க. என் தலைவனை பாருங்க, இன்னும் உயிரோடு இருக்காப்புல தலைவர். இவரை தான் இன்னைக்கு சுத்தம் பண்ணிட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ஏய் போடா மேலே. சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை எடுத்து அப்படியே நெருப்புல போட்டு சாப்பிட போறாங்க. இயற்கையான முறையில், இதுல எந்த இதுவுமே கலக்கல, மசாலா கிசாலா உப்பு கிப்பு எதுவுமே கிடையாது. அப்படியே நெருப்புல போட்டு வாட்ட போறோம். அந்த காலத்துல எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம செய்ய போறோம். நெருப்புல போட்டு வாட்டி எடுத்த அப்படியே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படி கருணா மாதிரி அருமையாக இருக்குங்க. இந்த மீன் அப்படியே உப்புது பாருங்க நெருப்புல போட்ட வேகத்துக்கு. பா, மீனுன்னா மீனு தான், சிலேபி மீன் தான். மேலே இருக்கிற தோல்லாம் சுத்தமாக வழுண்டுருச்சு. நம்ம தோலை உரிச்சிட்டு சமைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இதாயிடுச்சு பாருங்க அந்த நெருப்பு ஹீட்லேயே. அப்பா இங்கே பாருங்க மீன் பாருங்க, அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. உப்பு உப்பு இருந்ததுன்னா அப்படியே மேலே தூவி விட்டு அப்படியே மாங்காய் ஒரு அப்பா தோலே வயிட்டுட்டு போதுங்க. இங்கே பாருங்க அடியில் ஐயோ சதையே இதாகுதுங்க. ஆஹா அவ்வளோதாங்க. மீன் பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. மீனுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நிமிஷம் தான் டைமு. அதுக்குள்ளே சுற்றும் வெந்துடும். அப்படியே எடுத்து அப்படியே நக்கிட வேண்டியதான். இங்க பாருங்க அருமையாக இருக்குங்க. அப்படியே மீன் பார்க்கும்போதே அப்படியே வேற லெவலில் இருக்குது. அட்டா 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 இங்கே பாருங்க. ஆஹா தோல்லாம் வழுண்டு அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. பார்க்கறதுக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. என்ன கொஞ்சம் லைட்டாக மேலே கறி இருக்கா மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா சதை அப்படியே அப்படியே சூப்பராக அப்படியே பொச பொசன்னு வந்துருக்குமுங்க. மீனை பாருங்க, அப்படியே உள்ளே பாருங்க, அப்படியே கறி பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. அச்சோ நாக்கில் பார்த்தோன்னே எனக்கு எச்சி ஊறுதுங்க. இங்க பாருங்க கறியை பார்த்தாலும் தெரியும் அப்படியே சூப்பராக இருக்குங்க. கையெல்லாம் கறியாயிடுச்சு, இருந்தாலும் அதோட டேஸ்ட்டுக்காக என்ன வேணா செய்யலாம். ஆஹா உள்ளே பாருங்க அப்படியே பூ மாரி இருக்குங்க, அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. ஆஹா அப்படியே சொல சொலையாக வருது பாருங்க அப்படியே. ம் அப்படியே சூடோட அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அட்டா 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 கொக்க மக்கா அம்மா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்க, சொலையாக வருதுங்க. இல்லை பாருங்க, அட்டே சொலையாக வருதுங்க. அப்படியே கறி அப்படியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பூவாக இருக்குதுங்க. அப்படியே பூவாக வந்துருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், என்னடா அவன் நெருப்பில் போட்டு அப்படியே எடுத்து திங்கிறான், வெறி பிடிச்ச பையன். உண்மையாக சொல்கிறேன், உண்மையான டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பில் அப்படியே எந்த மசாலாவும் சேர்க்காம அப்படியே எடுத்து நெருப்பில் வாட்டி அதோட உண்மையான சுவையை எடுத்து சாப்பிட்டாதான் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.